சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Telanganaவில் நக்சலைட்டுகள் 20 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லைப் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக உளவுத்துறை தரப்பில் தகவல் கிடைத்தது. அதன்படி தெலுங்கானா மாநிலம் முகுலு மாவட்டத்தில் போலீசார் தீவிர ரோந்து மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது 20 நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து வெடி மருந்துகள், ரகசிய ஆவணங்கள், ஆயுதங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போலீசாரின் துரித நடவடிக்கையால் நக்சலைட்டுகள் திட்டமிட்டிருந்த சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லைப் பகுதியில் மாவோயிஸ்ட் அமைப்புகள் பல்வேறு பகுதிகளில் பதுங்கி இருந்து செயல்பட்டு வருகின்றனர். இதனால் அந்த இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காவல்துறை, மத்திய பாதுகாப்பு படைகள் மற்றும் உளவுத்துறை இணைந்து 21 நாட்கள் தொடர்ந்து மேற்கொண்ட ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் எனும் பாதுகாப்பு நடவடிக்கையிலேயே இந்த வெற்றி கிடைத்துள்ளது. இந்த ஆபரேஷன் வெற்றியின் தொடர்ச்சியாக தற்போது 20 நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டுள்ளதால் அந்த எல்லைப் பகுதியில் அமைதியூட்டும் முயற்சி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து இந்த பகுதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.